உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, கோள்களின் தொழில்கள், நமக்கு தொழில்களை வந்து நிர்ணயிப்பது கோள்கள். ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு விதமான தொடர்புகள்ல இருக்குது என்பதை கால் நூற்றாண்டு அனுபவத்துல ஒரு ஒரு சிலர் வந்து மாறி இருக்கலாம். இப்ப பழக்கடை வச்சிருப்பாங்க, எல்லாருமே பழக்கடைக்கு முதலாளியா வரக்கூடிய அமைப்பு இருக்கா? லைனா பூக்கடை வச்சிருப்பாங்க, எல்லாருமே பூக்கடை வச்சுக்கலாமா? அதுல ஒரு ஆராய்ச்சி பண்ணதுல அந்த பூக்கடையில் வைத்து மன நிறைவாக அதிலிருந்து மிச்சம் பண்ணி பிள்ளைகளை படிக்க வைத்து நல்ல நிலைக்கு வர்றாங்க இல்லையா, அவங்களுடைய ஜாதகத்திலலாம் அந்த அந்த கோள்களுடைய தொடர்புகள் இருக்கும். வேற ஒண்ணும் கிடையாது. இல்லைன்னா பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்ந்துட்டே இருப்பாங்க வாழ்க்கை. அதனால இது வந்து கோள்களுக்கு ரொம்ப முக்கியம் நம்மளுடைய. அதனாலதான் என்ன படிக்கலாம்னு ஆரம்பிச்சேன் பாருங்க லக்கணத்திலிருந்து. அதில் அடுத்தது என்ன தொழில் செய்யலாம்னு வீடியோ இருக்கும், பழசெல்லாம் போய் பாருங்க. புதுசாக நிறைய பேர் உள்ள வந்திருக்கிறீங்க சப்ஸ்கிரைபர்ஸ். ஆக என்னுடைய வீடியோ எப்பொழுதும் பிராக்டிக்கலாகவும் அதே நேரத்தில் சயின்டிஃபிக்காகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இதில் அச்சுறுத்தப்படாமலும் பயமுறுத்தப்படாமலும் குழப்பம் இல்லாமல் மிக தெளிவான விளக்கங்களை கொடுத்து வருவதனால் கால் நூற்றாண்டுகளாக என்னை எனக்கு ஆதரவு தெரிவித்து இன்னைக்கு லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னைக்கெல்லாம் ஆகி நல்ல விதமாக உங்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சந்திரனின் தொழில்கள் என்ன? சந்திரன்னா யார்? அம்மா ஸ்ப்ரெட் ஆகிறது. பூக்கடையை சொன்னேன் இல்லையா, காலையிலிருந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வாடி போகக்கூடிய தொழில் தொழில். தங்கம், தங்கம் விலையை தீர்மானிக்கக்கூடியது எது? சந்திரன். அதனாலதான் தினமும் தினக்கோள், அதனாலதான் தின ராசி பலன்கள்லாம் இதை வச்சு சொன்னாங்க. டெய்லி ஒரு நாள் தான். ஆனா ஒரு நாள் ராசியில ஒவ்வொரு இது வேணா சொல்லியிருக்கலாம் நன்மை. அது இந்த கேலண்டர்ல கூட சிவகாசியில உள்ளவங்க போட்டிருப்பாங்க, இன்னைக்கெல்லாம் கடன், இன்னைக்கெல்லாம் இது என்ன ஆச்சுன்னா இப்ப அந்த சந்திரன் ஒரு நாளை வச்சு ஒரு நாளைக்கு இன்னைக்கு கிரயம் பண்ணலாம், இன்னைக்கு வீடு வாங்கலாம், எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரைட், இது எல்லாத்துக்குமே காரணம் சந்திரன் தான். ஒரு கோள் இல்லாமல் அசையாது எதுவுமே. அவனின்றி அணுவா அணு கூட அசையாதுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி கோள்கள் தான் நம்மளே இயக்குது. ஒவ்வொரு மனிதர்களும் தன்னுடைய லக்கணத்தை எடுத்து பாருங்க. உங்களுடைய லக்கணம், உங்களுடைய ராசி, அதற்கு பத்தாம் இடம், அதனுடைய அதிபதி யார், அதனுடைய நிலைப்பாடுகள் யார், எப்படி இருக்கிறது. சந்திரன், சந்திரனுடைய தொழில்கள் எது எது? சந்திரன் வந்து உங்களுக்கு கடக ராசியாக இருக்கலாம். கடக ராசி அவருடைய தொழில் அவர் செய்கிறாரு. அவர் வந்து ஒரு மீன் வியாபாரம் செய்கிறாரு, கடல்ல போய் ஃபிஷர் மேனா இருக்காரு. அதே நேரத்தில் கடலில் விளைய விளையக்கூடிய பொருள்கள் எது எதுன்னா சிப்பி, முத்து கடல்ல விளையிறது, மீன், இது கடல் நீர், உப்பு வியாபாரம், உப்பளங்கள், இந்த மாதிரி அதனுடைய காரகத்துவத்தை அழகாக நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் கரெக்டான வெற்றியை பெற முடியும். இதே கடக லக்கணமாகவும் இருக்கலாம் இந்த துறையெல்லாம். அடுத்தது துலாம் லக்கணமாகவும் இருக்கலாம். துலாம் லக்கணம், துலாம் லக்கணத்துல வந்து பிறந்தவங்களும் என்ன ஆகலாம் டோட்டலா, ஒரே நிமிஷம். இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் பாவாதிபதி யாரு? சந்திரன். ரைட். வேறு யாரெல்லாம் சந்திரனுடைய சொந்தக்காரர்? ரோகிணி. ஏன்னா அது ஒரு பெரிய கடல் சந்திரன் இல்லையா? வெறும் மூணு பேர் தான் நாலு பேர் தான் அதுல இருக்கிறாங்க அப்படின்னு பா பார்க்க முடியாது. லக்கணக்காரங்களுக்கு தான் சொந்தம், ராசிக்காரங்களுக்கு தான் சொந்தம்லாம் இல்லை. இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம், லக்னம், ராசி, பத்தாம் பாவகம், பத்தாம் பாவாதிபதி, பாவாதிபதி சேர்க்கை. என்னன்னா இந்த லக்கணத்துக்கு பத்து, இப்போ இதான் ஒரு லக்கணம்னு வைங்களேன். இந்த சூரியன் தான் பத்து குடையவன், சரிங்களா? இந்த பத்தாம் பாவாதிபதி சந்திரன் வீட்டில் இருந்தால், பத்து குடையவன் சந்திரன் வீட்டில் இருந்தால் சந்திரனுடைய தொழில் செய்யலாம். இதே இந்த இந்த லக்கணத்துக்கு பத்தாம் இடத்திலேயே சந்திரன், சந்திரனுடைய தொழிலை செய்யலாம். இந்த லக்கணமே சந்திரனுடைய லக்கணம், லக்னாதிபதி தொழில் சந்திரனுடைய தொழில் செய்யலாம். கடக ராசிக்காரர் ராசியே அவங்க தான், சந்திரனுடைய தொழில் செய்யலாம். அது மாதிரி இந்த மூணு நட்சத்திரங்களும் செய்யலாம். மூணு ஆறு மொத்தம் ஏழு பேர். பத்தாம் பாவாதிபதி வந்து பத்தாம் பாவாதிபதி வந்து யார் கூட சேர்ந்து இருக்கிறாங்க அது சார்ந்த தொழிலும் செய்யலாம். ரைட். இதெல்லாம் வந்து தெளிவா உங்களுக்கு புரியும்படியாக சொல்றேன். சந்திரனுடைய தொழில்கள் என்பது வெண்மை நிற பொருட்கள். அதனாலதான் நிறைய பேர் வந்து இட்லி மாவு வித்தா கூட சந்திரன் தான் இட்லி மாவு. வெண்மை நிற பொருட்கள் எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சந்திரன். ஒன்றும் இல்லை, பனியன் கம்பெனிஸ் எல்லாமே சுக்கிரன். சுக்கிரன்ல வந்து டொமஸ்டிக் சந்திரன், எக்ஸ்போர்ட் வீனஸ், அந்த ஏற்றுமதி. அது மாதிரி இந்த சந்திரன் அப்படிங்கிறது நீரை ஆதாரமாக கொண்ட தொழில்கள். கூல்ட்ரிங்க்ஸுங்க, சோடா, கூல்ட்ரிங்க்ஸு. அடுத்தது தயிர், அதே மாதிரி பால், மோர், தயிர்.
புஷ்பங்கள் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும். மீன் சந்திரன். நண்டு கடகம், அதான் நண்டு, அது சந்திரன். சந்திரன் என்பது எப்பொழுதுமே உணவு சார்ந்த அனைத்து துறைகளும் சந்திரன். ஒரு உணவகம் வச்சிருக்காருங்க, டீ கடை வச்சிருக்கிறாருங்க, பேக்கரி வச்சிருக்கிறாருங்க, சந்திரன். இன்னும் சந்திரனுக்கு எதையெல்லாம் சொல்லலாம்? நீரை, அக்ரிகல்ச்சர், விவசாயம்ங்க. விவசாயத்தினால நல்ல காய்கறிகள், வேளாண்மை காய்கறிகள்லாம் யாருன்னா சந்திரன். வெஜிடபிள்ஸ் கடை வச்சிருக்கிறார். இப்படி சந்திரனுக்கு எக்கச்சக்கமான துறைகளை வந்து சந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு கேன்டீன் இருக்கு, ஒரு ஒரு hostel, ladies hostel, gents hostel, அங்கே உணவகம், கேன்டீன். குருவுக்கும் தொடர்பு இருக்கு, சந்திரனுக்கும் தொடர்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இதில் ஒரு டீச்சிங், டீச்சிங்கில் டீச்சிங்னு வராது, டீச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்கு வரும். அதே அங்கே சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சத்துணவு மையத்தில் இருக்காங்க இல்லையா, அது சந்திரன். அதே மாதிரி செவிலி தாய், செவிலி தாய் என்று சொல்லக்கூடிய நர்ஸ், அவங்க எல்லாம் சந்திரன். அம்மா என்று அழைக்கக்கூடிய அனைத்து வகையான தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய தாயாராக இருக்கக்கூடிய அனைத்து நிலை நிலைப்பாடுகளுக்கும் சந்திரன் தான் காரகத்துவம். சந்திரன் என்பது ஒவ்வொரு நாளைக்கும் இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்யக்கூடிய அனைத்து வகையான தொழில்கள், வியாபாரங்கள், இது எல்லாமே சந்திரன். சந்திரன் என்பது எப்பொழுதுமே இதுக்கு அடுத்தது வந்து ட்ரீம்ஸ், கனவுகள், கற்பனை. ஒரு நல்ல பொயட்ரி மேன், கவிதை எழுதக்கூடியவர், பாடல் எழுதக்கூடியவர், இதெல்லாம் சந்திரன். சந்திரன் தான் அதெல்லாம் சிந்தனா சக்தின்னு சொல்றோம் இல்லையா. கடகராசிலாம் பாருங்க, எப்போதுமே ட்ரீம்ஸ், கனவுலேயே இருப்பாங்க, இமேஜினேஷன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ரிஷபராசி பாருங்க, சந்திரன் உச்சம். சந்திரன் உச்சம் பெற்றவங்களாம் டோட்டலா அவங்களும் நல்ல கற்பனை வளத்துல இருப்பாங்க. இந்த சந்திரனுடைய துறையை நீங்க தேர்ந்தெடுத்துட்டு யாரெல்லாம் நீங்க பண்ணலாம் அப்படின்னா, இந்த கடக லக்னாதிபதி சந்திரனுடைய தொழிலை நீங்க செய்யலாம். கடக ராசி சந்திரனுடைய தொழில் அன்னன்னைக்கு வருமானம் வரக்கூடியது செய்யலாம். துலாம் லக்கணம் பத்துக்குடையவன் சந்திரன், சந்திரனுடைய தொழிலை செய்யலாம். எதை எந்த லக்கணமாக இருந்தாலும் பத்தில் சந்திரன் இருந்தால் அந்த அப்பப்போ வரக்கூடிய வருமானம் வரக்கூடிய துறைகள்ல செய்யலாம். பத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு ஆக்சிலேஷன்ஸ் இருக்கும், குழப்பம், முடிவெடுக்க முடியாமை. இன்னைக்கு கூட ஒருத்தர் பேசினார், மிதுன லக்கணம் மீனராசி, பத்தில் சந்திரன், சந்திரனுடைய புத்தி அவருக்கு ஓடிட்டு இருக்கு. சார் நீங்க சூரிய திசை வரட்டுன்னு சொன்னீங்க. சூரிய திசையில சந்திர புத்தி வரும்போது எனக்கு ஒரே தடுமாற்றம். இப்போ அவர் எங்க இருக்கிறாரு? ஒரு கம்பெனியில சிஇஓவா இருக்காரு. ரைட். இந்த சந்திர புத்தி நடக்கும்போதெல்லாம் தடுமாறும். அது மாதிரி யாருக்கெல்லாம் பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்து திசை நடக்கிறதோ அந்த திசை வந்து உங்களுக்கு ஆக்சிலேஷனாக இருக்கும். காலையில ஒரு சிந்தனை, மத்தியானம் ஒரு சிந்தனை, இரவு ஒரு சிந்தனை, மாறி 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 வந்து கொண்டே இருக்கும். எப்பெல்லாம் பத்துல சந்திரன் இருக்கிறதோ அவர்கள் ஜாதகத்தை பார்த்து தனது பெயரில் தொழில் செய்வதை விட தன்னுடைய மனைவி அல்லது கணவருடைய பெயர்ல மாற்றி செய்யறது நல்லது. அதே மாதிரி பத்தாம் பாவக தொடர்பு யாருக்கெல்லாம் சந்திரனோடு இருக்கிறதோ அன்னன்னைக்கு வருமானம் வரக்கூடிய, தினமும் வியாபாரம் நடக்கக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய அனைத்து துறைகளிலும் ஈடுபடலாம். சந்தை, வாரத்துல ஒரு நாள் வார சந்தை, இதெல்லாம் சந்திரன். ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போவாங்க, ஒரு இடத்துல கொண்டு இன்னைக்கு விற்பாங்க, சாயந்தரம் மூட்டையெல்லாம் காலி பண்ணிடுவாங்க சந்திரன். மறுநாள் இன்னொரு பக்கம் வாரத்துக்கு போவாங்க, இன்னொரு சந்தைக்கு போவாங்க, அங்கே கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன ஆகுது? சந்திரன் என்பது மாறும் தன்மை உடையது. வளர்பிறை தேய்பிறைங்கிற மாதிரி மாறி மாறி போகக்கூடியது. அதே மாதிரி சீசன் பிஸ்னஸ். சீசன் பிஸ்னஸ்லாம் யார் யார் செய்கிறாங்க? தீபாவளி என்றால் ஒரு தொழில், அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்தால் ஒரு தொழில், அதே மாதிரி தை பொங்கல் வந்தால், எனக்கு தெரிஞ்ச ரிஷபராசிக்காரர் ஒருத்தர் கடை வச்சிருப்பார், மளிகை வியாபாரம். கரெக்டாக தீபாவளினா பட்டாசு கடை வச்சிருவார், தை பொங்கல்னாக்கா பானைகள், சட்டி பானைகள் வச்சிருவார். இப்படி ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருட்கள்லாம் கொண்டு வந்து வச்சு அவர் அற்புதமாக வியாபாரம் செய்வார். சந்திரன் என்பது சந்தர்ப்பவாதத்தை ம மையமாகப்படுத்தி சந்தர்ப்பவாதத்திலே நல்ல ஒரு வியாபாரத்தை செய்து சடனாக ஒரு பெரும் வெற்றியையும், பெரிய இப்போ ஒரு நகைக்கடை வச்சிருக்காங்க, சந்திரனுடைய தொடர்பு இருக்கு. ஏன்னா நகை நகையினுடைய இது இன்னைக்கு நிலவரம் இன்னைக்கு நைட்டோட முடிஞ்சிடும், நாளைக்கு என்ன விலை ஏறுதா இறங்குதான்னு தெரியாது. எதெல்லாம் மாறும் தன்மை உடையதாக இருக்கிறதோ அதெல்லாம் சந்திரன். வருங்கால ஜோதிடர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், அதே மாதிரி உங்களுடைய ஜோதிடத்தில் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க. சந்திரனை அடிப்படையாக கொண்டு தொழிலில் ஈடுபட வைக்கும்போது அவங்களிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் சிந்தனை இருக்கிறதா இல்லையான்னு பாருங்க, இருக்கும். துலாம் லக்கணத்தை எடுத்துங்க, பத்து கூடையவன் சந்திரன், பல பல பிஸ்னஸை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. கடக லக்கணம் பாருங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட சிந்தனைகள் இருந்துகிட்டே இருக்கும். கடக ராசியை பாருங்க, மல்டிபிள் பிஸ்னஸ் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ரிசர்ச், கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே ரிசர்ச் பண்ணி வருங்கால சந்ததிகள் வளமாக இருப்பதற்காக நாம் அழகாக புரியும்படியாக எடுத்து சொல்லுகிறோம். அடுத்தது வீரத்தை விதைக்கக்கூடிய வீரத்தை விதைத்த செவ்வாயின்னு வீடியோ போட்டிருந்தேன், யாரும் பார்க்கல. தாயன்புக்கு சந்திரன் அது போட்டிருந்தேன், அதெல்லாம் பார்த்தாங்களான்னு தெரியல. புதிய நேயர்கள்லாம் என்னுடைய பழைய வீடியோக்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டிருக்கிறது. அழகாக உங்களிடம் நான் உரையாடி கொண்டிருக்கிறேன், பாருங்கள், பார்த்து அதனால் பயனடையுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.